வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்களுக்கான கலைகளை,
மக்களுக்கான கலைகளை,
மக்களுக்கான இலக்கியங்களை,
மக்களுக்கான இலக்கியங்களை,
மக்களுக்கான பண்பாட்டை,
மக்களுக்கான பண்பாட்டை
மேடைகள் தோறும் முழங்கிய,
மேடைகள் தோறும் முழங்கிய
அன்பு தோழர் நந்தலாலாவுக்கு,
அன்பு தோழர் நந்தலாலாவுக்கு
செவ் வணக்கம், வீர வணக்கம்.
செவ் வணக்கம், வீர வணக்கம்.
செவ் வணக்கம், வீர வணக்கம்.
செவ் வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தோழர் நந்தலாலாவின்,
அன்பு தோழர் நந்தலாலாவின்
அவர் காட்டிய பாதையிலே,
அவர் காட்டிய பாதையிலே
தோழர்களாகிய நாங்கள் பின் தொடர்வோம் தோழர்களே, பின் தொடர்வோம் தோழர்களே,
பின் தொடர்வோம் தோழர்களே.
செவ் வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தோழர் நந்தலாலாவுக்கு
அன்பு தோழர் நந்தலாலாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கவிஞர் தோழர் நந்தலாலாவிற்கு,
கவிஞர் தோழர் நந்தலாலாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக மாற்றத்திற்காக,
சமூக மாற்றத்திற்காக
தனது கவித்துவத்தை,
தனது கவித்துவத்தை
அர்ப்பணித்த தோழரே,
அர்ப்பணித்த தோழரே,
உங்களின் சமூக பயணம்,
உங்களின் சமூக பயணம்
நின்று விடாது, நின்று விடாது,
நின்று விடாது, நின்று விடாது. நந்தலாலாவின்
இறப்பு என்பது,
இறப்பு என்பது
பத்திரிகை வாசிப்பாளர்களுக்கு,
பத்திரிகை வாசிப்பாளர்களுக்கு
மட்டுமல்ல, மட்டுமல்ல,
மட்டுமல்ல, போராளிகளுக்கும்
பேரிழப்பு, பேரிழப்பு,
பேரிழப்பு, பேரிழப்பு.
கவிஞரின் சிரித்த முகம்,
கவிஞரின் சிரித்த முகம்,
அன்பான அவரது பேச்சு,
அன்பான அவரது பேச்சு,
தோழமையின் உதாரணம்,
தோழமையின் உதாரணம்.
அன்பு தோழர் நந்தலாலாவிற்கு,
அன்பு தோழர் நந்தலாலாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்கள் மூச்சு பிரிந்தாலும்,
உங்கள் மூச்சு பிரிந்தாலும்,
உங்கள் பேச்சும் கவிதையும்,
உங்கள் பேச்சும் கவிதையும்
என்றுமே பிரியாது,
என்றுமே பிரியாது.
பின் தொடர்வோம், பின் தொடர்வோம்,
பின் தொடர்வோம், பின் தொடர்வோம்.
கவிஞர் தோழர் நந்தலாலாவின்,
கவிஞர் தோழர் நந்தலாலாவின்
வழியிலே பின் தொடர்வோம்,
வழியிலே பின்தொடர்வோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தோழர் நந்தலாலாவிற்கு,
அன்பு தோழர் நந்தலாலாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒன்றும் இல்லையா? இருக்கு இருக்கு. வேணான்ட்டாங்களா?
மெதுவா மெதுவா அங்க
ஆ?
போனோன்னு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பொ- பொறுமையா போக சொல்லுங்க.
பொறுமையா போ.